அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வெள்ளி இரவு நாம் இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்துகின்றான். அதே போன்று ரிஸ்கில் அபிவிருத்தியை ஏற்படுத்தி தரக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவைத்தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் அதாவது மக்ரிபிலிருந்து ஜும்ஆவுடைய நாள் ஆரம்பமாகின்றது. வெள்ளிக்கிழமை அந்த நாள் ஆரம்பமாகின்றது. வெள்ளி இரவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த வெள்ளி இரவிலே இந்த துஆவை அதிகமாக ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அதாவது நம்முடைய ரிஸ்க் அதிகப்படுத்தப்படும். அதே போன்று அல்லாஹ்வினுடைய பரக்கத் அதிகரிக்கும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்ற ஒரு ஹதீஸ், யார் இந்த துஆவை ஒவ்வொரு நாளும் 3 தடவைகள் ஓதுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் அன்றைய நாள் முழுவதும் அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்கின்றான். அதே போன்று ரிஸ்கில் அபிவிருத்தியை அல்லாஹ் கொடுக்கின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. என்ன துஆ என்றால், மாஷா அல்லாஹு லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், அஷ்ஹது அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். மாஷா அல்லாஹு லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ், அஷ்ஹது அன்னல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் நாடியது நடக்கும். பாவத்திலிருந்து விலகவும் நன்மை செய்ய சக்தி பெறவும் அல்லாஹ்வின் உதவி கொண்டே தவிர இல்லை. நிச்சயமாக அல்லாஹ் எல்லா வஸ்துக்களின் மீதும் சக்தி படைத்தவன் என்று சாட்சி கூறுகின்றேன் என்று வரக்கூடிய இந்த துஆ, இந்த ஹதீஸ் கன்சுல் உம்மால் என்கின்ற நபிமொழி தொகுப்பு நூலிலே 106வது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆவை இந்த ஜும்ஆவுடைய நாள் வெள்ளி இரவில் நாம் அதிகமாக ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு உதவி செய்வான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.